சரிக்கா, நானும் அப்படியே கிளம்புறேனுமே. பிள்ளைகளுக்கு வேற இனிமேதான் சாப்பாடு வாங்கிட்டு போகணும் பத்துக்க. அதனால லட்சுமி வேற தேடுவா, போன வேற இன்னும் காணுமேன்னு. சரி அப்போ நான் வரட்டுமா?
இலை தம்பி இரு, இருந்து சாப்பிட்டுட்டு போல, சாப்பிட்டுட்டு போவான்னு பார்த்தேன். என்ன நீ இப்போ கிளம்புறீங்க? என் மோவனை வேற இன்னும் பார்க்கல நீ. அவன் நான் இப்போ வந்தாலும் வந்துருவான், அவனை பார்த்துட்டு போ.
சரி, இனிமே அதான் வீடு நான் பார்த்து வச்சுக்கிட்டேன்ல, இனிமே நான் அடிக்கடி வாரேன், வரும்போது பார்த்துக்கிடியே. சரி நான் இப்போ கிளம்புறேன், நேரம் ஆகி போச்சு பத்தியா. இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு, எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும் பத்துக்க. இன்னைக்கு கடலை பிடுங்கினதுனால தான் சரி உன் ஞாபகம் வந்துச்சு. சரி உனக்கு கொஞ்சம் கொடுத்துடலாமேன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். தோட்டத்தில் கிடந்ததெல்லாம் சரி என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்து எடுத்துகிட்டு போவோன்ட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன். லட்சுமிக்கு தெரியாது எதுவும்.
அடுத்த தடவை வரும்போது உங்க அக்காவுக்கு நாலு பனங்கிழங்கு மட்டும் கொண்டு வர மறந்துடாதீங்க, ஞாபகமா கொண்டு வந்துருங்க.
ஆ சரி சரி, கண்டிப்பாக கொண்டாரு.
எங்க சும்மா இருங்க நீங்க வேற.
ஆமா, பனங்கிழங்கு பனங்கிழங்குன்னு தானே அலைஞ்சா.
ஏ அப்பா, இந்த மனுஷங்கிட்ட ஒரு பணங்கிழங்கு கேட்டதுக்கு அதை சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாரம்மா.
அது இல்லடே, உங்க தம்பி தோட்டத்துல தான் பனங்கிழங்கு இருக்குன்னு சொல்லியாம்ல, அதான் கொண்டு வானே, வேற ஒண்ணும் கிடையாது.
ஒரு நாள் வாங்க வேணா தோட்டத்துக்கு, என்னென்ன வேணுமோ வந்து கார் எடுத்துட்டு வந்து எல்லாம் பறித்து அள்ளி போட்டுட்டு போங்க.
அதான் உன் பொண்டாட்டி இருப்பாள, வேற எங்க நாங்க வாரது?
இல்லை இல்லை, அவள் இப்போ தோட்டத்துக்கு அவ்வளோவா வர மாட்டா. என்னைக்குன்னா அவளா வருவா, இல்லைன்னா நான் கூப்பிட்டாதான் வருவா. நீங்கள் வாங்க பார்த்துக்கிட்டியே. நீ வரும்போது மட்டும் ஃபோனை பண்ணு, அப்போ நான் லட்சுமி இருக்காளா இல்லையா வருவாளா என்னன்னு நான் உனக்கு சொல்லியேன். அதுக்கப்புறம் வா என்ன.
ஆ சரி தம்பி.
மருமகன் பிள்ளைய தான் பார்க்கவே முடிய மாட்டேங்கு. சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். சரி நான் வாரேன்.
ஆ சரி வாங்க.
இலே தம்பி,
ஆ சொல்லுக்கா.
கட்டை பை திரட்டு மலை நீ கொண்டு வந்த பையன் போகும்போது பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கணும்ல, வேற கவர்னா அது எங்கேயாவது அந்த விழுந்துற போகுது, அந்த பைக்கில் போட்டு வச்சுக்கிட்டு வரல, எடுத்து தரட்டுமா?
ஐயா ஆமாம் தாக்கா, நாலஞ்சு பொருள் வீட்டுக்கு வாங்க வேண்டி இருந்தாலும் நான் அதில் வாங்கி போட்டு எடுத்துகிட்டு போவேன்ல. எடுத்துகிட்டு வாங்க கொஞ்சம்.
இந்தா கொஞ்சம் இரு, நான் இந்த எடுத்துட்டு வரேன்.
இங்க பாருங்க மச்சான், பிள்ளைகளையாவது ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. தங்கச்சி தான் கோவப்பட்டுக்கிட்டு வராது.
ஐயே பிள்ளைகள்கிட்ட சொன்னேன்னு வைங்க, அதுவே தாய்காரிக்கிட்ட அழகா போட்டு கொடுத்துரும். அப்புறம் அவ்வளோதான், லட்சுமி ஆடு ஆடுன்னு ஆடி போடுவா.
குடும்பம்னா பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதை சரி பண்ண பார்க்கணும்ல. இப்படியே பேசாம எத்தனை காலம் இருப்பிய? உன் பிள்ளைகளுக்கும் தெரியணும்ல, இதுதான் அத்தை வீடு, அத்தைக்கு பிள்ளைகள் இருக்கு, நாலு சொந்த பந்தம் இருக்குன்னு.
சரிதான், நான் லட்சுமியா விட்டுட்டு ஓடுன காலத்தில் ரெண்டு பிள்ளையோட அவ இருந்தா. அந்த நேரத்தில் அக்காட்ட வந்து பேசும்போது அவியலுக்குள்ள வாய் தகராயிரா இருக்கு. வேற நம்ம என்ன பண்ண, எல்லாம் என்னோட தப்பு தான்.
தப்ப நம்ம மேல வச்சுக்கிட்டு லட்சுமி தங்கச்சி மேல கோவப்பட்டா வேற அவ இப்படிதான் இருப்பா. அவ மேக்கமா நியாயம் இருக்கதான் செய்யுது. அதனால அவ மேல கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. நானே ரமணிட்ட பல தடவை சொல்லி பார்த்துட்டேன், நீங்க வாயை முடுங்க வாயை திறக்காதீங்கன்னு அவ என் வாயை அடைப்பா. வேற நம்ம என்னத்தை சொல்லணும்னு நான் பாட்டுக்கு விட்டுருவேன்.
என்ன ஏன் பேர் அடிபடுது?
ஆடா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம். சீக்கிரம் கொடு, பைய கொடு, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, அவன் தம்பிக்கு போயிட்டு வரட்டும். பிள்ளைகள் வேற வீட்டுல பசியா இருக்கும்.
இந்தாலே தம்பி கட்டை பை.
சரி மாமா, அக்கா வாரேன்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ரமணி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராவ்ல அந்த லிஸ்ட் இருக்கும் மரம் கொஞ்சம் எடுத்துட்டு வாயா.
நீங்க போய் அதை முத எடுங்க. நான் உங்க மோகனுக்கு முத போன் அடிக்கேன். அவன் எப்போ போனான் தெரியுமா? ஏ ஃபோர் ஷீட் வாங்க போறேன்னு சொல்லிட்டு இன்னும் அவன் வீட்டுக்கு வரல. இன்னைக்கு வரட்டும் அவன். கதவை பூட்டி வெளியே போட்டுறிய அவனை.
அவன் வருவான், ஃப்ரெண்டு பைபிளோட இங்கே தான் இங்கே நிற்பான். வருவான் வருவான். நீ போய் வேலையை பாரு. ராத்திரிக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டியா?
இனிமேதான் மாவு கலக்கி வெளியே வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கு. மதியம் வச்சு சாம்பார் இருக்கு, அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவியல்ல.
ஆ போதும் போதும். போ, முத போய் குளிர் போட்ட வெளியே எடுத்து வைமாவு போ.
அப்போ அந்த லிஸ்ட்டு
அதை நானே எடுத்துக்கிட்டியே, எனக்கு வேற நேரம் ஆகி போச்சு, நான் கடைக்கு போனோம். நீ போய் சமையல் கட்டில வேலை கிடந்தா போய் பாரு.
என்ன என் அப்பனை பெத்த தாய் கிழவி மூஞ்சி தொங்கி போய் இருக்கு. ஏதோ உன் மருமவட்ட அடிக்கிட்டி வாங்கிட்டியா? கரண்டி அப்ப எதையும் வச்சு மண்டையில கொத்தி விட்டால மூஞ்சி தொங்கி வாடி போயில கிடக்கு. என்ன கிழவி?
உன் அம்மா என்னைய கரண்டி எடுத்து கொத்தி விடுவாளோ? கொத்துன கையை நான் விட்டுருவேனாக்கும். கையை முறிச்சு அடுப்புக்குள்ளே போட்டுறேன்டானாக்கும்.
அதானே, நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளு? உன் மேல யாராவது கைய வைக்க முடியுமா? நீ தான் சொர்ணக்காக்கே அக்காவாச்சே.
சும்மா இருளே பேராண்டி. உங்க தாத்தனை இன்னும் காணோம், நானே அவர் இன்னும் காணுமேன்னு எதிர்பார்த்து காத்து கிடக்கேன்.
பர்றா, தாத்தாவை தேடிதான் வழி மேல் விழி வைத்து காத்திருக்கியோ? அப்பா கூட தானே தோட்டத்துக்கு போயிருப்பாவ. அப்பா வரும்போது வருவாவ.
இல்லைல்ல, உங்க அப்பையும் கூட தோட்டத்துக்கு போல. பழைய இடம் இருக்கு பத்தியா, அங்கே குத்தகைக்கு விட்ட இடத்துல பார்க்க போறேன்னு சொல்லி போனாரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு. அதான் இன்னும் காணும், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். குத்தகை காசை தராமல் ஏமாத்திட்டு இடம்தான். அதான் அவனை பிடிச்சி நேரில் பார்த்து காசை வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டேன். அதான் போன மனுஷனை இன்னும் காணுமே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு கொஞ்சம் மனசு படபடன்னு இருக்கு.
அதெல்லாம் தாத்தா வந்துருவாவே. ஏதோ சைக்கிள் வீட்டுல பஞ்சர் ஆயிருக்கும். ஆனா அதை ஓட்டிட்டு வர லேட் ஆகாம இருக்கும். வருவாவ வருவாவ, பயப்படாத கிழவி.
ஏலே சோவாரி, நீ எப்படா வீட்டுக்குள்ள வந்தா?
Cool mummy cool, why you shouting?
செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க. வந்தேன்னு வையன் பூரி கட்டை எடுத்து மண்டையை பொளந்துருவேன். பரீட்சை வர போகுதில்ல, கொஞ்சமாவது உடம்புல உனக்கு பயம் இருக்கால? இன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தேன்னு உன் தோலை உரிக்கணும்னு தான் இருந்தேனா.
மம்மி கூல் கூல், எக்ஸாம்ல நமக்கு ஜுஜுபி மாதிரி அசால்ட்டா தூசி மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்பேன். என்ன எல்லாம் போயிட்டு நீ இப்படி திட்டலாமா?
எல்லா கிளாஸ்லயும் ரெண்டு ரெண்டு வருஷம் இருந்து தூங்கிக்கிட்டு வாரவன் ஏதோ போன வருஷம் ரெண்டு வருஷம் பாஸ் ஆயிட்டான்னா உனக்கு திமிரு அதிகமா போச்சு. இந்த வருஷம் நீ பன்னெண்டு பாஸ் ஆகலன்னு வைக்கி, ஏதோ மளிகை கடை துணி கடை ஏதாவது ஒரு கடையை பார்த்து வேலைக்கு அனுப்பிடுவேன். ஆமா, இல்லைன்னா உங்க அப்பையும் கூட போய் தோட்டத்து வேலையை பாருன்னு விட்டுருவேன், பாத்துக்க.
மம்மி, கை வசம் எவ்வளவு தொழில் இருக்கு. தேங்காய் வெட்ட போனா போதும், தேங்காய் வியாபாரி ஆயிரலாம். அப்புறம் மம்மி, நான் பிசினஸ் மேன். படிச்சா மட்டும்தான் வேலை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும்னு இல்ல, பிசினஸ் பண்ணலாம். படிச்சவெல்லாம் அப்புறம் நம்ம கிட்ட வந்து கை கட்டி வேலை செய்வான் சம்பளத்துக்கு வந்து.
வாய் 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 இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்ல.
ஆமா, வீடே என்ன அமைதியா இருக்கு? வீட்ல பூ மாதிரின்னு ஒரு முள்ள மாதிரி இருக்குமே, அந்த முள்ள மாதிரி எங்க?
அவளை பத்தி நீ பேசாதல, உனக்கு அவளை பத்தி பேச தகுதியே கிடையாது. பையனை படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு அனுப்பி பையனை பெத்தையில கடைசியில நல்லா பார்த்துக்கிடுவான்னு நினைச்சேன்னா நீ பார்த்துக்கிடுவன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, நீ படிப்புன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, எல்லாம் போச்சு. அடுத்த வீட்டுக்கு போறவா அவ தான் படிச்சு முன்னேறுவா போல தெரியுது. ஆமா, அவளை நீங்க நல்லா படிக்க வைங்க, அடுத்த வீட்டுக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கட்டும்னு. இந்த முட்டா பையன் படிக்காண்டீங்க, இவன் என்ன பண்ணியது? ஏலே பேராண்டி, நீ நல்லா படிக்க வேண்டியது தானே. படிச்சு பாஸ் ஆகி நாளைக்கே ஒரு நல்ல வேலையில போய் உட்கார்ந்தா கை நிறைய சம்பளம் வாங்கலாம்ல.
பாட்டி இங்க பாருங்க, நீங்களாம் வந்து என்னைய ஒரு ஆளுகிட்ட கை கட்டி வேலை பார்க்க சொல்றீங்க. நான் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது.
அப்படியா தொழிலதிபரே, நாங்க வாங்க சப்பாத்தி மாவை உருட்டுங்க இருந்து. இப்ப நீ எனக்கு இந்த சப்பாத்தி மாவை உருட்டி தார சொல்லிட்டேன்.
இவ என்ன பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட? என்ன போய் சப்பாத்தி மாவு உருட்ட சொல்ற?
உருட்டு, இதையாவது உருட்டு, இதுக்குதான் நீலாம் லாக்கி.
இங்க பாருமா, இத உருட்டுனாலும் நான் ஒரு சமையல் மாஸ்டரா போய் சேர்ந்து ஹோட்டல் வைப்பேன். அங்கேயும் நான் முதலாளியா தான் வருவேன்.
உன் வாயி உன் உருட்டு, நீ நல்லா இருந்து உருட்டிக்கிட்டு சீக்கிரம் சப்பாத்தி மாவையும் நீ நல்லா உருட்டி வை. தேய்ச்சி தேய்ச்சி தா, நான் போட்டு எடுக்கேன். போய் நான் தக்காளி தொக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அப்பா இப்போ வருவாவ, பசிக்குதுன்னு வருவாவ. நாலஞ்சு நாளாக எனக்கு சப்பாத்தி சுட்டுதா ராத்திரிக்கு ஒரே சோறா போடுறா, எனக்கு வயிறு ஜீரணம் ஆக மாட்டேங்காரு, அது வாங்க மாட்டேங்குது, என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்காரு. சப்பாத்தி கேட்டுட்டு கிடக்காருன்னு தான் நான் இப்போ மாவு பிணைய வந்தேன். ஒழுங்கு மரியாதையாக பிணைஞ்சுதா ஊரு சோவாரி.
ச்சே, நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னைய போய் இப்படி வேலை வாங்குறாவள வீட்டுல. இந்த பூ மாதிரிலாம் எந்த அளவு போனா?
அவன் ஏதோ என் ஃப்ரெண்டு பிள்ளை வீட்டில் படிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு போனா பத்துக்க. இப்படி பொம்பளை பிள்ளையே அங்கே இங்கன்னு அனுப்பாத அடுத்த வீட்டுக்குன்னா சொன்னா கேட்காண்டங்க உங்க அம்மா. அவளை கொஞ்சம் நீயாவது சத்தம் போடல.
ஓ, படிக்க போயிருக்காளோ? சந்தியா சோனியா வீட்டுக்கு போயிருப்பா. அங்க போனா ஒன்னும் பிரச்சனை இல்ல பாட்டி. அங்க என்ன பயில் வேலை இருக்கானுவன், பயில் இருக்க வீட்டுக்கு அனுப்பதான் கொஞ்சம் பயப்படணும். இதுக்கெல்லாம் எதுக்கு பாட்டி பயப்படியா?
என்னதான் இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு பொம்பளை பிள்ளையில அனுப்பக்கூடாதுலே.
கிழவி, நீ நினைக்க மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா கடை. சப்பாத்திக்கு மாவு உருட்டுன்னு அம்மா சொல்லிட்டா, கொஞ்சம் உருட்டான்.
இல்லை போல, என் கையெல்லாம் வழங்காது. என் கையில் இதெல்லாம் பிணைய அளவுக்கு தெம்பு இல்லை. நீயே பெண, ஆம்பளை பையன் உனக்கு திராணி இருக்கு, நீ தான் எல்லாம் செய்யணும். என்னைய வேலை வாங்கியா?
கிழவி உஷாரா தப்பிச்சுட்ட பத்தியா? கடைசியில நான் மாட்டிக்கிட்டேன். உன் மருமவ உன் மேல உள்ள கோவத்தை தான் என் மேல காட்டிட்டு போறான்னு நினைக்கேன்.
நீ எங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பத்தைக்கிறத விட்டுட்டு வேலையை பாரு.
கிழவி உஷாரா இருக்க, நம்ம தான் மாவு பிசையணுமோ?
ஆ எங்க வாங்க வாங்க.
ஐயோ, இந்த நேரத்துல இந்த தெருவில் சுத்திக்கிட்டு இருந்தா என்னைய பாக்குறையே என்ன நினைப்பாவ? இன்னைக்கு நான் தரமடி வாங்க போறது உறுதின்னு நினைக்கேன். இப்ப எப்படி சந்தியாவை கூப்பிடுறது? பேசாட்டிக்கு போன் அடிச்சு வெளியே வர சொல்லிடுவோமா? அவிய அம்மா வேற இருக்கும். நீ என்னல நீ வந்து பேப்பரை கொடுக்கா என்ன ஏதுன்னு கேட்டா என்னத்தை சொல்லி சமாளிக்க? சந்தியாலும் நாளா இவங்கிட்ட பேப்பர் கேட்கலாமான்னு நீர்வா. வேற அந்த நேரத்துல சரண தந்தான்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன பண்றது? எப்படி இந்த பேப்பரை கொடுக்க? சந்தியா!
ஐயோ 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 பயமா இருக்கே கூப்பிடுறதுக்கே, வாயிலிருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது சத்தமா. எவன் கூட வேணாலும் சவகாசம் வைக்கலாம், இந்த லவ் பண்றவன் கூட சவகாசம் வைக்கவே கூடாது. வச்சா இப்படிதான் ராத்திரி நேரத்துல அங்க போ அங்க போன்னு உயிரை எடுப்பானுவன். அடக்கடவுளே, நாய் வேறையா? ஷூ நாய பொய்த்துள்ள கருமமே, நீ வேற உயிரை எடுக்காத. ஷூ ஷூ போனாய போனாய, ஷூ தூர போனாய, உயிரை எடுக்காத. ஐயையோ மேலே ஏறுது, நான் ஒரு பிஸ்கெட்டு கூட கொண்டு வரலையே, பிஸ்கெட்டை போட்டு ஏமாத்தியதுக்கு. ஐயையோ கடவுளே என்னைய காப்பாத்து. சந்தியா அந்த நேரத்துல வெளியே வந்தாலாவது நல்லா இருக்கும், இந்த அம்மானு கொடுத்துட்டு ஓடிடலாம். நான் இந்த தெருவு பக்கம்லாம் இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது. திடீர்னு இந்த பக்கம் வந்தா என்ன நினைப்பாவே அவிய வீட்டுல? வேற வழி இல்லை, வீட்டுக்குள்ள போயிட வேண்டியதுதான். ஷூ நாய ஓடு. சப்பா நல்ல வேலை இந்த நாய் ஓடிருச்சு.
ஏன் மக்க அவ்வளவும் படிச்சுக்கிட்டு இருக்கு, பசி தூக்கம்னு ஒன்றும் தெரியாத அளவுக்கு படிக்கும் போல இருக்க பிள்ளைகளு. மணி வேற ஒன்பது தாண்டிருச்சே, இன்னும் இந்த மனுஷனையும் காணோம். பசிக்குதுன்னுலாம் சொல்லுவாளுவே. பரவாயில்லையே, சுவாணி கூட இன்னைக்கு பசிக்குன்னு சொல்லாம அது பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காளே. என்னம்மா அப்பா வந்துட்டாவளோ? பரோட்டா சாப்பிட கூப்பிட வந்தியோ? இல்லல, இன்னும் உங்க அப்பா வரல. அதான் பிள்ளைகளு பசி தாங்காதவள, இன்னும் சாப்பிடாம வேற கிடக்குவல, படிச்சுட்டு இருக்கவளா இல்ல என்ன பண்ணுது தூங்கிட்டு வலான்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா அவ்வளோ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப இன்னுமா அப்பா வரல? ஆமாலாம் என்னன்னு தெரியல, உங்க அப்பா என்ன ஆளை காணோம். சரி நீங்கள் போய் படிச்சுட்டு இருங்க, நான் வெளியில உங்க அப்பா வரானான்னு பாக்கேன். வந்தாருன்னா சாப்பிட கூப்பிடியே. பிள்ளைகளா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இங்க சாப்பிடுங்க என்ன, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம்.
இல்ல எங்க அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பா பெரியம்மா, நாங்க வீட்ல போய் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆமாம் பெரியம்மா, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா சரி, அப்ப இருந்து படிங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஏம்மா அப்பா என்ன வரலன்னா எங்க இருக்காவ என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்கறதா இருந்தா ஏ ஃபோர் ஷீட் வாங்கிட்டாவலான்னு ஒரு வார்த்தை கேளுமா.
ஆ சரிம்மா சரி. சரி இன்னும் அப்பா வரலையா? பரோட்டா ஆசையா இருக்கு, நாக்கு வேற ஊறிக்கிட்டே இருக்கு.
சந்தியா சந்தியா.
ஏன் இன்னும் இந்த மனுஷன் வரல? யாரது சந்தியாவை தேடியது?
ஆ அக்கா, நான் தான் மேல திரு கிருஷ்ணன் இருக்கார்ல, அவிகளோட பையன்.
ஓ மேல தெரு கிருஷ்ணமோகனா? சரியா, நீ என்ன இந்த பக்கம்?
ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த பேப்பரை சந்தியாட்ட கொடுக்க வந்தேன். நானும் அவ காலேஜ் தான் படிக்கேன், ஒரே கிளாஸ் தான் நாங்கள்.
அப்படியா? பேப்பரா? இந்த பேப்பரு நீ என்னப்பா கொண்டு வந்ததாரா?
ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, அவளுக்கு பேப்பர் முடிஞ்சிட்டுன்னு அவள் ஃப்ரெண்டு கலைட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு. அவகிட்ட நான் ஒரு டவுட்டு கேட்க ஃபோன் பண்ணினேன். அப்பதான் சொன்னா சந்தியா எப்படி பேப்பர் இல்லாமல் எழுதாமல் இருக்கான்னு. அந்தால சரி அப்போ நான் கொண்டு கொடுக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்துச்சு, அதான் கொண்டுக்கிட்டு வந்தேன்.
ஐயா அப்படியா? ஆமா, அவ நாங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து தங்கச்சியாரி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காளுவே. இப்ப கூட பேப்பர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அப்பாவுக்கு போன பண்ணுனா ஞாபகம் வாங்கிட்டு வர சொல்லுமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்க. ஐயா அப்பாட்ட அப்பயே சொல்லி விட்டா.
கற்கல்லே சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கப்பான்னு போன பண்ணி அப்பயும் இந்த மனுஷன் இன்னும் வர காணும். பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் எழுத வேண்டி இருக்குமோ என்னமோ தெரியலையேன்னு நானே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் பத்துக்கப்பா.
ஆமாக்கா, இந்தாங்க இதை கொடுங்க. எழுத வேண்டி இருக்கும்ல, அதான் நான் வீட்டில் இருந்துன்னு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. படிக்க பிள்ளைகள் இப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம்ப்பா தம்பி. நீ அப்பா ராத்திரி வாங்கிட்டு வந்தப்புறம் நாளைக்கு உனக்கு தர சொல்லி என்ன?
இல்ல பரவாயில்லக்கா, இருக்கட்டும்.
நீயும் காசு கொடுத்துதான் உங்க வீட்டுல உனக்கு வாங்கி தந்திருப்பாவ. வேற நீ அதை எடுத்து இங்க தந்துட்டேன்னா வேற நாளைக்கு உன் வீட்டுல கேட்கும்போது கேட்பாவல்ல, உனக்கு அவ்வளோ வாங்கி தந்தேனே எங்க போச்சுன்னு. அதனால அதெல்லாம் தப்பு, நான் தந்துடுறேன் என்ன. ஐயா அப்பா ராத்திரி லேட்டா வருவாரா இருக்கும்னு நினைக்கேன், அதான் இன்னும் காணோம். வந்ததும் நான் காலையிலே காலேஜில் அவ வருவாள்ல, அப்ப தர சொல்லிடுறேன்.
ஐயா வேண்டாக்கா, என்கிட்ட நிறைய இருக்குது, அதனால தான் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா தம்பி. என்ன சந்தியாவை கூப்பிடட்டுமா? அவகிட்டே கொடுத்துட்றியா?
வேண்டாம் வேண்டாம், சந்தியாவெல்லாம் கூப்பிட வேண்டாம், நீங்க கொடுத்துருங்க அவகிட்ட. சரி நான் வாரேன்.
ஆ சரிப்பா தம்பி, போயிட்டு வா. பரவாயில்ல, படிக்க பிள்ளைகள் இப்போ உள்ள காலத்து பிள்ளைகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல உதவியா இருக்குதுவே. எம்மா சந்தியா,
அந்த நாக்கை பிடுங்கி போத அடுப்புக்குள்ளே போடணும். நான் நாக்கு நடனம் ஆடுது.
உனக்கெல்லாம் புரோட்டாவோட அருமை தெரியலவே.
இரு இரு, உனக்கு அப்புறம் நான் ஃபோன்ல இருந்து ஒரு வீடியோ அனுப்புகிறேன், பரோட்டா எப்படி செய்யாவேன்னு. அதுக்கப்புறம் நீ பரோட்டா திங்கிற ஆசையே உனக்கு வெறுத்துரும் பாரு. அதுக்கப்புறம் நீ வாழ்நாள்லே பரோட்டா தின்னுக்கிட மாட்டா பார்த்துக்க.
இங்க பாரு, நீ எந்த வீடியோ அனுப்புனாலும் சரி அதுக்கெல்லாம் நான் அசரே மாட்டேன். நாங்கெல்லாம் புரோட்டா லவ்வர்.
ஆமாம் ஆமாம், பெரிய பரோட்டா லவ்வர்.
எம்மா சந்தியா,
என்ன அம்மா என் பேரை இலம் விட்டுக்கிட்டு வரா?
எம்மா இங்க பாரு.
என்னம்மா அப்பா பேப்பர் அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டாவளா? இப்போதான் வரலன்னு சொன்னா அதுக்குள்ளே வந்துட்டாவளாக்கும்.
ஐயா அப்பா பரோட்டா வாங்கிட்டு வந்திருப்பாவ, ஜாலி ஜாலி. ஏம்மா அப்பா சாப்பிட வரட்டுமா? அப்புறம் படிச்சுக்கிடுறேன். ஏன்னா உங்க அப்பா இன்னும் வரல. இது ஒரு பையன் வந்து தந்துட்டு போனான். அது அந்த மேல தெருவு கிருஷ்ண மாமன் ஒருத்தன் இருக்கான் பத்தியா, கருப்பா இருப்பானே,
ஆமாம்,
அவன் தான் இப்பதான் வந்து தந்துட்டு போனான். வெளியே உங்க அப்பனை காணுமேனு சரி பாப்போமேன்னு வெளியே போனேன் தெருவுக்கு. போனா வாசல்ல நிக்கான், சந்தியா சந்தியான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
அவனா? அவன் எதுக்கு பேப்பர் கொண்டுக்கிட்டு வந்தான்?
அதான் நானும் கேட்டேன், உனக்கு யார் யா சொன்னா சந்தியா பேப்பர்லன்னு ஏதோ உன்கிட்ட சொல்லி கேட்டாலோன்னு சொல்லி கேட்டேன்.
நான் எதுவும் அவன்கிட்ட சொல்லலையம்மா.
உன் ஃப்ரெண்டு பிள்ளை கலைகிட்ட சொன்னியாமே, அவகிட்ட அவன் ஏதோ டவுட் கேட்கறதுக்கு போட்டானா போன்னு. அப்ப அவ இப்படி சந்தியா பேப்பர் இல்லாம இருக்கான்னு சொன்னானா. அந்த சரின்னு அவன் வீட்டுல கிடந்துன்னு எடுத்துக்கிட்டு வந்திருக்கான்.
அப்படியா? ஆமாம், கலைக்கு மெசேஜ் போட்டேன், என்ன பண்ணியான்னா பேப்பரில் அந்தாலும் எழுதாமல் இருக்கேன்னு சொன்னேன். அப்போ அவ சொல்லியிருப்பாள் அவன்கிட்ட. சரி கொண்டா, இப்போதைக்கு நமக்கு பேப்பர் தான் தேவை, அப்புறம் வேணா பார்த்துக்கிடலாம்.
ஆமா அதான் நான் வாங்கினேன் பத்துக்க, இல்லாட்டினா வாங்கியிருக்க மாட்டேன். அதான் அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஐயா அப்பாட்ட சொல்லி விட்டுருக்கா, வருவாரு, இனிமேதான் சந்தைக்கு போனவர் இன்னும் வரல, உடன்குடியில இருந்து வந்ததை நாளைக்கு வாங்கிட்டு வருவாரு, நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது சந்தியாட்ட கொடுத்து விடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த பேப்பரை நீ இப்ப எடுத்து எழுது, நாளைக்கு அப்பா வாங்கிட்டு வந்தப்புறம் கொண்டு கொடுத்துறேன்னு.
ஆ சரிம்மா.
சரி உட்கார்ந்து எழுதுங்க, நான் கொஞ்ச நேரம் தெருவுல இருக்கேன் உங்க அப்பா வர வரைக்கும்.
ஆ சரி.
ஏம்மா அப்பாக்கு முத போனை போட்டு கேளு எங்கன வந்துகிட்டு இருக்காவ என்னன்னு. சரியில்ல, இவ பொரோட்டாக்கு பறந்துகிட்டு திரிவா, என்னமோ பொரோட்டாவே திங்காதவ மாதிரி.